அஸ்ஸலாமு அலைக்கும் பாய். அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய், நீங்கள் ஏற்கனவே வந்து சிசிடிவி கேமரா பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. மாதம் 30,000 சம்பாதிக்கலாம், ஃபியூச்சரில் நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதை எதை வச்சு நீங்கள் சொன்னீங்க? கொஞ்சம் சொல்லுங்களேன், நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். எஸ், ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை மாதம் 30,000 சம்பாதிக்கலாம், இது நல்ல எதிர்காலத்தில் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, இங்கே மட்டும் இல்லை வெளிநாடுகளையும் இந்த வேலை வாய்ப்பு அமைச்சிக்கலாம். ஏன்னா ஃபியூச்சரில் வந்து இது ரொம்ப தேவைப்படும். அது இப்போ கம்மியாக வந்து கன்சியூம் பண்ணுறாங்க கஸ்டமர்ஸு. இப்போ வீட்டுக்கு கடைக்கு வந்து ஒரு 100 இடத்துல வந்து 1-2 தான் வாங்குறாங்க. அவங்களுக்கு என்ன ஒருனா விலை அதிகமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்குது. அப்படி கிடையாது, விலை ரொம்ப குறைஞ்சிருச்சு. முன்னெல்லாம் 20,000 30,000 வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ அப்படி கிடையாது, வெறும் 10,000 நம்ம கிட்டு மட்டும் கொடுக்குறோம். கிட்டு மட்டும்னா 4 camera, DVR, hard disk, wire, PVC pin, DC pin எல்லாம் கொடுத்துட்றோம். இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்கு அவங்கவுங்க ஊரில் பண்ணிக்கணும். இதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆள் தேவைப்படுறாங்க. இப்போ அப்படி பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக இருக்காங்க டெக்னீஷியன். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த வீடியோ போட்டிருந்தோம். ஓகே பாய், இப்போ வந்து நண்பர்கள் யாராவது வந்து சிசிடிவி கேமரா நான் டெக்னீஷியன் வேலையை கற்றுக்கணும்னா உங்களை கனெக்ட் பண்ணால் போதுமா, இல்லை நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்களா? அது எப்படி, அது நீங்கள் பொதுவாக காமனாக சொல்கிறீங்களா இல்லைன்னா அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. இல்லை, நம்ம ட்ரைனிங் கொடுக்க கிடையாது, நம்ம ட்ரைனிங் கொடுக்குறது கிடையாது. அதாவது இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், அனலைஸ் பண்ணி. ஏன்னா நம்மளோட ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறதை பொறுத்து, நம்மளுடைய ப்ராடக்ட் அதிகமாக சேல்ஸ் ஆகிறதுனால நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். இதை வந்து கற்றுக்குறங்க. ஏன்னா நம்ம ஒரு நண்பரை கூப்பிட்டா கூட ஒரு 2 நாள் 3 நாள் டிலே பண்ணுறாங்க. அப்போ டிமாண்டாக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இப்போ நம்ம கூப்பிட்ட உடனே வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்தாங்கன்னா பெரிய விஷயம், ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம். இல்லை, இப்போ கூப்பிட்டோம்னா ஒரு 3 நாள் 4 நாள் டிலே ஆகுது. அப்போ டிலே ஆகுனா என்ன காரணம்? ஆளுங்க கம்மியாக இருக்காங்க. இந்த ப்ராடக்ட் இந்த டெக்னீஷியன் வேலைக்கு உள்ள ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஏன்னா டெய்லி வேலை இருக்குது, ஆனால் ஆட்கள் கம்மியாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். இது மட்டும் இல்லை, இப்போ ஏற்கனவே இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருப்பாங்களே, அவங்க வீட்டில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆனால் கூட அவங்க போய் சரி பண்ணி கொடுக்கலாம். அந்த வருமானங்கள் இருக்குது. புதுசாக வந்து அவங்க நம்மகிட்ட ப்ராடக்ட் எடுத்து அவங்க சேல்ஸ் பண்ணி அவங்க இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்கலாம். எல்லா வகையிலும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருக்குது. இதில் சில பேருக்கு வந்து புரியாது, சிசிடிவி கேமரானாவே அவங்க பெரிய லெவலில் உள்ளது, விலை அதிகமாக இருக்கும், ஏன்னா 30-40,000 விற்கிறாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பாங்க. அதை போய் கற்றுக்கிட்டு எப்படி வேலை பார்க்க முடியும்? அதை மக்களுக்கு புரியுற மாதிரியும் இந்த டெக்னீஷியன் வேலை கற்றுக்க போகிறவங்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக சொன்னால் நல்லாயிருக்கும். அதை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஓகே, நல்லது. அதாவது நிறைய பேருக்கு புரியாது, இது என்னன்னு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து சிசிடிவி கேமரானா பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்காங்க. டெக்னீஷியன் வேலை கற்றுக்கிறவங்களும் அந்த மாதிரி இருக்காங்க. இல்லை, இது ஒன்றும் கற்றுக்கிற பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் உள்ள நண்பர்கள் இல்லை ரிலேஷன் யாராவது கண்டிப்பாக அந்த சிசிடிவி ஒர்க் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்க கூட ஒரு 2 நாள் 3 நாள் போங்க, ஈஸியாக கற்றுக்கலாம். கன்சீல் வயர் எலக்ட்ரிஷனாக இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி டிடிஎ டெக்னீஷியனுக்கும் ஈஸியாக கற்றுக்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு தான் இது. இன்னொன்று ஆப்ஷன் இருக்குது. எப்படின்னா வந்து ஐஓபி பேங்க் மூலம் பண்ணுறாங்க. ஐஓபி பேங்க் மூலமாக வந்து சிசி ட்ரைனிங்காக தனியாக ட்ரைனிங் ஒரு நாளைக்கு நடத்துகிறாங்க. ஒரு 10 நாள் 15 நாள் I think maybe பண்ணுறாங்க. அவங்க அந்த இன்விடேஷனை எனக்கு அனுப்புவாங்க. அந்த இன்விடேஷனை வந்து நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய WhatsApp group, Facebook group, Insta group எல்லாத்துலேயும் ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் பார்க்குற மாதிரி நான் அப்லோட் பண்ணிடுவேன். அதில் விருப்பம் உள்ளவங்க பார்த்துட்டு போய் அதில் ஜாயின் பண்ணிக்கிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணிக்கிருக்காங்க. அவங்க வந்து முடிச்சுட்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. 15 நாள் முடிஞ்ச சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டையே வந்து அதை வச்சுக்கலாம். அதே மாதிரி அதில் வந்து ஃபியூச்சரில் அவங்களுக்கு வந்து லோன் அப்ளை பண்ணிக்கலாம் அதில். ஓகே, இப்போ அதை பற்றி சின்ன ஸ்டாட்டிக்ஸு ஈஸியாக சொல்லிடுறேன், புரிஞ்சுக்கோங்க. அதான் இப்போ டிடிஹெச் இருக்குது. டிடிஹெச் ஆல்ரெடி வரும்போது வந்து டெக்னீஷியன் கிடைக்கல. அதுக்கப்புறம் போக போக வந்து இப்போ இன்றைக்கி இப்போ கால் பண்ணால் இப்போ வந்துடுவாங்க டெக்னீஷியன். ஏன்னா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு அதிகமாக. ஏன்னா ஆரம்பத்திலே பேஸ் பண்ணவங்க தான் அதில் வந்து அதிகமாக ஏர்ன் பண்ணாங்க. அந்த மாதிரி இப்போ ஒரு எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டை வச்சுக்குவோம். தமிழ்நாட்டில் வந்து டிடிஹெச் இணைப்பு பெற்றவங்க வந்து 80% இருப்பாங்க. இன்னும் 20% இணைப்பு தான் இருக்குது பாக்கின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே அப்டேட் ஆகிட்டாங்க. 20% தான் இன்னும் இன்ஸ்டலேஷன் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் வந்து டெக்னீஷியன் அதிகமாக இருக்காங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து மாறி இருக்குது. ஓகேவா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதே தான் மாற்றி பாருங்கள். சிசிடிவி கேமரா தமிழ்நாட்டில் 100%இல் இன்னும் 5% கூட இன்ஸ்டலேஷன் பண்ணல, 5% கூட இன்னும் வரல. இன்னும் 95% இருக்குது. 95% வாய்ப்பு இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன வச்சுக்கோங்க, எவ்வளோ தேவைப்படும் லேபர்ஸ். அதாவது இதோடைய வேலையும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்னும் 95% வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணாமல் இருக்காங்க. அப்படின்னா இதோட ஃபியூச்சர் எப்படிங்கிறத நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் ஈஸியாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இளைஞர்கள் இதை கற்றுக்குன்னு சொல்கிறது.
சரிப்பா, இப்போ நீங்கள் சொன்னீங்க வந்து ஐஓபி பேங்க்லேயே வந்து அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி மாதம் மாதம் பண்ணுவாங்களா, இல்லை எவ்ரி 6 மந்த் ஒன்ஸா எப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
பட் இருந்தாலும் அவங்க எப்போ அந்த இது கான்டாக்ட் பண்ணுறாங்களோ அப்போ எனக்கு இன்விடேஷன் அனுப்புவாங்க. அந்த இன்விடேஷன் அனுப்பிடுவேன். மேக்ஸிமம் 6 மந்த்துக்கு ஒன் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அதனால் நம்ம வீடியோ பார்க்குற ஃபாலோவர்ஸ் நம்மளை வந்து புதுசாக உள்ளவங்க ஃபாலோ பண்ணிக்கிறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. ஏன்னா நம்ம வந்து இதில் அப்டேட் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஈஸியாக போய் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்கள ஃபுட்டு கொடுப்பாங்க. காலையில் வந்து 9 o'clock 1 5 o'clock வரையும் டைமிங்கு. ஃபுட்டெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஃப்யூச்சரில் ஏதாவது தேவைப்பட்டு லோன் சம்மந்தப்பட்டால் கூட அதை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் அவங்க. அது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அது
இந்த ஜாப்புக்கு, அதாவது சிசிடிவி கேமரா இன்ஸ்டலேஷன் டெக்னீஷியன் வேலைக்கு வந்து அப்ராட்லேயும் வெளிநாடுகளையும் வேலை வாய்ப்பு இருக்கா, அங்கேயும் இருந்தா இருக்குன்னா அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
கண்டிப்பாக அப்ராடில் அதிகமான வேலை வாய்ப்பு இருக்குது சிசிடிவி கேமராக்கு. ஏன்னா அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்க. இப்போ நம்மளே நினச்சி பாருங்களேன், ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி புரிஞ்சு சிசிடிவி கேமரா வந்து எப்படின்னா வந்து டே நைட் ரெண்டுலேயுமே கருப்பாக தான் தெரியும். அந்த பிக்சரைஸ் கிளாரிட்டி இருக்காது. சாதாரண விஜிஎல்ல எப்படி கேமராவில் படம் எடுத்தா அந்த அளவு தான் இருக்கும், ஹெச்டிலாம் கிடையாது. இப்போ அதுக்கப்புறம் வந்து கலர், பகலில் கலர், நைட்டில் பிளாக் அண்ட் ஒயிட். இப்போ அப்படி இல்லை. இப்போ ஃபுல் ஹெச்டி, டெய்லியும் கலர், நைட்லேயும் கலரு, 2 LED லைட்டோட வரும். அந்த ஏரியாவில் வைக்கிறீங்க, அந்த ஏரியா இருட்டாயிருந்து நைட்டு, அந்த இடத்துல வந்து நைட் இருட்டானோ ஆட்டோமேட்டிக்காக அந்த லைட் எரிஞ்சு அந்த ஏரியா வந்து அப்படி கலர் லைட்டிங் கொடுத்து அந்த இடத்தையும் கலராக வைக்கிறோம். நம்ம எடுக்கிற பிக்சர் குவாலிட்டி வந்து சப்போஸ் நம்ம ஃபுட்டேஜ் பார்க்கும்போது ரொம்ப கண்ணாடி மாதிரி பார்க்கலாம். ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமில் எப்படி பார்க்கலாம், அந்த அளவுக்கு டெக்னாலஜி அதிகம் இருக்குது. இப்போ அது வந்து அனலாக்ல வந்துருச்சு. இப்போ ஐபி கேமரா இருக்குது. அனலாக்கு வந்து உங்களுக்கு டிவிஆர் போட்டு ரெக்கார்டிங் ஆகும். ஐபிக்கு வந்து உங்களுக்கு வந்து என்விஆர் போட்டு வரும். அந்த மாதிரிலாம் வந்துருச்சு. டெக்னாலஜி எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி வெளிநாடுகள்லேருந்து இதோட இன்னும் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கும். சோலார் கேமரா வந்துருக்கு, சிம் கேமரா, வைஃபை கேமரா, ஒவ்வொன்றும் போயிட்டே இருக்குது, அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அதனால் வந்து இது வந்து இன்னும் அதிகமான விஷயங்கள் கற்றுக்கிற வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் இப்போ ட்ரைனிங் பண்ணுறவங்களுக்கு சூப்பரான சாய்ஸ், நல்ல சாய்ஸ். அப்ராடில் வந்து நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு, தரமாக போய் நல்லா ஏர்ன் பண்ணலாம்.
இந்த ஜாப்பை வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடியவங்க யார் யார் அதை சொல்லுங்கள். ஏன்னா ஏற்கனவே ஃபீல்டு இருப்பாங்களே சில பேர், அவங்க வந்து இதை கற்றுக்கிட்டு ஈஸியாக போய் அதை பண்ணலாமா, இல்லை புதுசாக வர்றவங்க கற்றுக்கலாமா? இது ரெண்டுக்குள்ள வேரியேஷன் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
அதாவது பொதுவாக வந்து டிடிஹெச் கனெக்ட் பண்ணுறாங்கல்ல, டிடிஹெச் கனெக்ட் பண்ணுறாங்க, டிஷ் ஆண்டனா அவங்க மாட்டுறாங்க, சன் டைரக்ட், டாடா ஸ்கை, ஏர்டெல்லாம் மாட்டுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸி. எப்படின்னா அவங்க ஆல்ரெடி வந்து வீடுகளுக்கு போய் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருப்பாங்க, கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால சிசிடிவி கேமரா மாட்டுறது ஈஸியாக கற்றுக்கலாம் அவங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நல்ல வாய்ப்பு. அதேமாதிரி எலக்ட்ரிஷியனும் ஈஸியாக கற்றுக்கலாம். எலக்ட்ரிஷியன் ஆல்ரெடி கன்சீல் வயர் பண்ணுறவங்க தான் அவங்க. அதனால் இந்த வயர் கொடுக்குறதுல இன்னும் நேக்கெலாம் அதெல்லாம் அவங்களுக்கு இந்த வயர் கொடுக்குற பொசிஷன்லாம் தெரியும், கேமரா பொசிஷன் எல்லாமே தெரியும், அவங்களும் ஈஸியாக கற்றுக்கலாம். மற்றவங்களும் ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். இது பெரிய விஷயமே கிடையாது. இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது ஒரு 2 நாள் 3 நாள் 4 நாள் ட்ரைனிங் போயினா போதும். ஈஸியாக நீங்கள் தெரிஞ்ச நண்பரோடு போங்க. உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு அருமையாக பயன்படுத்துங்க. ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது நமக்கு ஒரு லைஃப் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாமா.
நிறைய நண்பர்கள் வேலைவாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி அருமையான ஒரு வேலைவாய்ப்பு இருக்குது ஃபியூச்சர்லங்கும் போது. அதே மாதிரி டிடிஹெச் வந்து ஏற்கனவே போய்கிட்டு இருக்காங்க வீடுகளுக்கு, அவங்க போய் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கும் கற்றுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம் பாய்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம் பாய், நீங்கள் வந்ததுக்கு சந்தோஷம். ஓகே, பொதுவாக அந்த வீடியோ பார்க்க நண்பர்கள் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, மற்ற நண்பர்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.